வணக்கம் நேயர்களே. நவம்பர் மாதத்திற்குண்டான கன்னி ராசி நேயர்களுக்குண்டான பலன். அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ எல்லாம் வல்ல இறையாற்றலை பிரார்த்திக்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் வேத யோகராஜன். ஆன்மீகம் சம்பந்தமாகவும் ஜோதிடம் சம்பந்தமாகவும் இனி வர இருக்கும் காலங்களில் மருத்துவம் சம்பந்தமாகவும் நாங்கள் அதாவது போடும் இந்த வீடியோவானது உங்களுக்கு தொடர்ச்சியா வந்து நீங்க அதனால தொடர்ச்சியான பலனை பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நேயர்களே, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பலனுக்குள்ள போவோம். கன்னி ராசி நேயர்கள் ஏற்கனவே வக்ரசனி பார்வையால சிறிது கலங்கி நிக்கிறீங்க. நவம்பர் இருபத்தி எட்டுக்கு மேல வந்து வக்ரசனியோட பார்வை, அதாவது வக்ர நிவர்த்தி ஆகி கொஞ்சம் குறையும். மாதத்தின் தொடக்கத்திலேயே நவம்பர் ரெண்டாம் தேதி மதிய ஒன்றரை மணிக்கு மேல வரவுக்குண்டான வெளிச்சம் தெரியும். வெளியில இருந்து கால் வரும், வாங்க வந்து பணத்தை வாங்கிக்கங்க, செக்கை வாங்கிக்கங்க, இல்ல வந்து வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரி சூழல் வரும். நம்பிக்கை பிறக்கும். நவம்பர் ரெண்டாம் தேதி ஒன்றரை மணிக்கு மேல தொழில் சம்பந்தமா, அதாவது சுயதொழில் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் மந்தமாக தான் நகரும். இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த ஒரு மென்டர் சீனியர் வழிகாட்டுறாங்க இல்லையா, அவங்களுடைய ஒரு இதை அடிக்கடி கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா வெற்றிகளை நோக்கி நகர முடியும், ஆதாயத்தை நோக்கி நகர முடியும். பேச்சுவார்த்தை அக்ரிமெண்ட் ஒத்து வரும், முடிவுக்கு வரும். ஒன்னாம் தேதியில இருந்து இருபதாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் இழுபறியா இருந்தாலும், எடுக்கக்கூடிய காரியங்கள்ல இழுபறியா இருந்தாலும் இருபதுக்கு மேல வந்து முன்னேற்றம் காணும். தைரியம், ஊக்கம், முயற்சி பாராட்டத்தக்க வகையில இருக்கும். ஒன்னு டு எட்டு தேதி வரைக்கும் ஜாக்கிரதையா இருக்கணும். சமூக உறவுல குறிப்பா தொழிலாளர்கள் மத்தியில சிறு வாக்குவாதமோ பிரச்சனையோ வந்து போறதுக்கு வாய்ப்புண்டு. பெண்களை விட ஆண்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. ஒன்னு டு இருபது தேதிகளுக்குள்ள மருத்துவ செலவும் வருவதற்கு வாய்ப்புண்டு. கவனமா இருங்க நேயர்களே.
ஒரு பழைய பிரச்சனை ஒன்பதுல இருந்து பதினெட்டு தேதிக்குள்ள வந்து ஒரு பழைய பிரச்சனை ஒண்ணு அப்பா இருக்கிறவங்களுக்கு அப்பாவோட ஓடும், இல்ல அப்படின்னா இடதுகண் சம்பந்தமா, இல்ல எலக்ட்ரானிக் குட்ஸ் சம்பந்தமா, வாகன சம்பந்தமா, இப்படி ஏதோ ஒரு விரயம் பிரச்சனை வந்து போகும். அது திடீர்னு வரும். பிற்பாதி நவம்பர் இருபத்தி நாலுக்கு மேல ராகு தன்னுடைய சுயசாரமான சதயம் நான்காம் பாதத்துல என்ட்ரி ஆகிறதுனால அந்நியர்களுடைய பிறமொழி பேசும் அந்நியர்களுடைய வந்து வேலை செய்யும் அல்லது வேலை வாங்கும் அல்லது பயணிக்கும் அல்லது ஒப்பந்தம் செய்யும் விஷயங்களில் லாபம் உண்டு. பயணிக்க வேண்டியது வரும். சிலருக்கு உடன் பிறந்த சகோதரர்களால் லாபம் உண்டு, நன்மை உண்டு. ஏதோ ஒரு வழியில, பணமாவோ பொருளாவோ இடமாவோ ஏதோ ஒரு வழியில். பதினெட்டு டு இருபத்தி ஏழு தேதிக்குள்ள வேலை பார்க்கிற இடத்துல நம்மளுடைய அந்த வழிகாட்டி அல்லது நமக்கு வேலை கத்து கொடுத்தவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களால ஒரு உயர்வு ஒரு லாபம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு நிறைய உண்டு. ஆனா அதே நேரத்துல நம்மளுடைய பொறுமையும் தைரியத்தையும் சோதிக்கிற விதமா சில விஷயங்கள் வந்து நடக்கும் இந்த மாசத்துல. குறிப்பா ஆண்கள் கவனமா இருக்கணும். அது இடமாற்றமா இருக்கலாம் சில பேர்த்துக்கு, சில பேர்த்துக்கு விபத்தா இருக்கலாம். பொறுமையை கடைபிடிக்கல அப்படின்னா அடிதடிதான். சோ அதனால கவனமா இருக்கணும். ஆனா பேச்சுவார்த்தை சுமூகமா முடிவுக்கு வந்துடும், கவலை வேண்டாம். நம்மளால ஒரு பெரிய அளவுல நேர்மையை கடைபிடிக்க முடியாம இருந்தோம் நாணய விஷயத்துல, பண விஷயத்துல ஒரு பெரிய அளவுல நாணயத்தை கடைபிடிக்காம இருந்தோம் இல்லையா, கவலைப்படாதீங்க. நவம்பர் ரெண்டாம் தேதி ஒன்றரை மணிக்கு மேல சரியா போயிடும். அதாவது தம்பதிகள், அதாவது அந்யோன்யமே இல்லாத தம்பதிகள், குடும்பத்துல அந்யோன்யமே இல்லாம இருந்த தம்பதிகள்கிட்ட ஒரு அந்யோன்யம் பிறக்கும், கவலைப்படாதீங்க. பெண் குழந்தைகளுக்கு கருத்தரிப்பதற்குண்டான வாய்ப்பு நிகழும், வாய்ப்பு உண்டு. குழந்தைகள் பிறப்பதற்குண்டான பாக்கியம் அல்லது கருத்தரித்து சீமந்தம் இந்த மாதிரி போடுறதுக்கு உண்டான பாக்கியம் உண்டு. திருமணம் அது சம்பந்தமான பேச்சுவார்த்தை தொடங்கும். ஆனா கொஞ்சம் திருமண பேச்சுவார்த்தை தள்ளி போய் வரம் இருக்கும் வருடங்கள்ல வந்து நடந்து முடிஞ்சிரும். நன்றி கன்னிராசி நேயர்களே.